எல்லாருக்கும் வணக்கம். நான் வேல்கடம்பன். அண்ட் இந்த காணொலியில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப ஸ்மாலஸ்ட் லைட் வெயிட்டான ஒரு OS பற்றி பார்க்க போகிறோங்க. ஆமாம், அதனுடைய பேர் வந்து KolibriOS அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் கூகுளில் போயிட்டு கொலிப்ரி அப்படின்னு தேடிங்கன்னா வந்துடும், சரிங்களா? அந்த முதல் லிங்க் இருக்குல்ல, அதான் kolibri.org அப்படிங்கிறது அதோட அஃபிஷியல் வெப்சைட். நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா கூட போட்டுருப்பாங்க. என்ன சைஸ் பாருங்களே, 1.44 MBக்கு அதனுடைய சைஸ் இருக்கும். ஈவன் ஃப்ளாப்பி டிஸ்கில் கூட ஒர்க் ஆகும். சில பேருக்கு ஃப்ளாப்பி டிஸ்க்னு என்னன்னு தெரியாமல் இருக்கலாம். ஒன்றும் இல்லை, நம்ம அந்த சேவ் ஐக்கான் பார்ப்போம்ல, எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா வேர்ட் டாக்குமெண்ட்டாக இருக்கட்டும், நீங்கள் ஃபோட்டோஷாப் நிறைய சாஃப்ட்வேர்ஸில் இன்றைக்கி நீங்கள் வந்து சேவ் ஐக்கான் அப்படின்னு போட்டிங்கன்னா சேவுங்கிற பட்டனுக்கு ஒரு ஐக்கான் இருக்கும்ல, அது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் ஃப்ளாப்பி டிஸ்க்னு ஒன்று இருக்கும். ஸோ மேபி 2000ங்கள் முன்னாடி இருந்தவங்க நிறைய பேர் பார்த்துருக்கலாம். ஈவன் அது 2000ங்களில் கூட பல காலகட்டங்களில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் it was replaced by அப்புறம் CD வந்துச்சு, இது ஹார்ட் டிஸ்க் வந்துடுச்சு. அதனால நிறைய பேருக்கு நமக்கு தெரியல. இப்போ ஹார்ட் டிஸ்க் தான் நம்ம எல்லாம் பயன்படுத்துவோம், ஓகேங்களா? பட் அப்போ வந்து ஃப்ளாப்பி டிஸ்க்னு ஒன்று இருந்தது, ஓகேங்களா? ஸோ அந்த ஃப்ளாப்பி டிஸ்க் வந்து ஒரு ஸ்டோரேஜ் டிவைஸ். அந்த ஃப்ளாப்பி டிஸ்கில் கூட போட்டு நீங்கள் ரன் பண்ணலாம். ஜஸ்ட் 1.44 MB தான் அப்படிங்கிறது அதனுடைய கான்செப்டே. ரொம்ப லைட் வெயிட் இது. நீங்கள் இந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணிட்டு படித்து பாருங்கள் உள்ளே எப்படி என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி, ஓகேங்களா? இது வந்து லினக்ஸ் பேஸ் பண்ணதில்லை, இது வந்து கம்ப்ளீட்லி வேறு, இது ஒரு கம்ப்ளீட்லி வேறு OS. நம்ம வந்து இது வரைக்கும் லினக்ஸில் இருக்க டிஸ்ட்ரோஸ் பற்றி பார்த்துப்போம். லினக்ஸில் நிறைய ஃப்ளேவர் இருக்குது, டெபின் இருக்குது, உபெண்டோ இருக்குது, ரெட் ஹேட்டில், காலி அப்படின்னு நிறையா இருக்குன்னு பார்த்துருப்போம். அதெல்லாம் இல்லாமல் இது லினக்ஸும் கிடையாது, இது வேறு OS. Completely அசம்பிளியில் எழுதி அவங்க புது OSஏ ஒன்று புதுசாக செய்யப்பட்ட OS இது. ஸோ நீங்கள் டவுன்லோட்னு மேலே ஒரு பட்டன் இருக்குல்ல, அதை தொட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு டவுன்லோட் ஆஃப் HTML அப்படிங்கிற பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் நீங்கள் வந்து இந்த ப்ரீவியஸ் வெர்ஷன் அப்படிங்கிறத தொட்டிங்கன்னா பார்க்கலாம். இது ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ரஷ்யன் பேஸ் பண்ணுது. நீங்கள் மேலே லாங்குவேஜே பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கிலீஷ் அண்டு ரஷ்யனுக்கு சேஞ்ச் பண்ணிக்கலாம். நீங்கள் ரஷ்யன் பேஸ் பண்ணுது. பாருங்களேன், இங்கே கூட பார்த்தீங்கன்னா ரஷ்யன் நாட்டு சிம்பிள் போட்டுருக்கும் நிறைய இடங்கள். அந்த டாக்குமெண்டேஷனை அவங்க ரஷ்யன்லேயே வச்சுருப்பாங்க. முதல்ல அவங்க ரிலீஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா 2004 ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அப்போயே ஃப்ளாப்பி டிஸ்க் இமேஜ் மட்டும் தான் அவங்க ரிலீஸ் பண்ணாங்க. அப்போலாம் ஃப்ளாப்பி இமேஜ் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ நமக்கு வந்து சிடிக்கான எல்லாமே வந்துடுச்சு நமக்கு, சரிங்களா? ஸோ இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டாக வந்து மார்ச் 20 அதோட ஸ்டேபிள் வெர்ஷன் இருக்குது. நம்ம அதில் வந்து இந்த சிடி லைவ் சிடி இமேஜ்னு இருக்குல்ல, அதில் இங்கிலீஷ் தொட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கனாலே உங்களுக்கு ஒரு .7z அப்படிங்கிற ஒரு ஃபார்மெட், ஒரு ஜிப் ஃபைல் ஃபார்மெட் அது, ஓகேங்களா? அந்த ஃபார்மெட்டில் டவுன்லோட் ஆகும். நான் ஏற்கனவே டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ டவுன்லோட் பண்ணி அதை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிட்டீங்கன்னா உள்ளே வந்து இன்ஸ்டால்னு ஒரு டெக்ஸ்ட் ஃபைல் இருக்கும். அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு என்னென்ன ரெக்கமெண்ட், என்னென்ன தேவைன்னு காட்டும். ஜஸ்ட் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 8 MB RAM இருந்தால் போதுங்க. யோசிச்சு பாருங்கள், வெறும் 8 MB RAM இருந்தால் போதும். நம்ம ஃபோனே வந்து பார்த்தீங்கன்னா 8 GB வந்துருச்சு. லேப்டாப் 8 GBயில் இருக்குது, 16 GB, 32 GB RAMs எல்லாம் இருக்கும்போது வெறும் 8 MB ரேமில் இந்த OS ஓடக்கூடிய தன்மை கொண்டது. அண்ட் மவுஸ் வந்து என்னென்ன போர்ட்டில் இருக்குன்னு கொடுத்துருக்காங்க, வீடியோ கார்டு பற்றி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பயாஸ் மோடில் என்னென்ன அவைலபிள் இருக்குது, ஃப்ளாப்பி அவைலபிளாக இருக்குது, ஹார்ட் டிஸ்க் இருக்குது, CD இருக்குது, USB flash இருக்குது, அப்புறம் UEFI மோடில் என்னென்ன இருக்குது அப்படின்னு போட்டிருக்காங்க. எப்படி இன்ஸ்டால் பண்ணணும் நிறைய விஷயங்கள் இருக்குது, வேணால் படித்து பாருங்கள். நம்ம இப்போ நம்ம விர்ச்சுவல் மிஷினில் அதை இன்ஸ்டால் பண்ணி பார்க்கலாம், சரிங்களா? ஃபஸ்ட் என்ன பண்ணுங்கள், நம்ம விர்ச்சுவல் மிஷின் ஓப்பன் பண்ணிக்கோங்க.
இப்போ நான் வந்து நம்ம ஆரக்கிளுடைய விர்ச்சுவல் பாக்ஸ் இருக்குல்ல, அதை ஓப்பன் பண்ணிக்கிறேன். நான் ஏற்கனவே கொலிப்ரி இன்ஸ்டால் பண்ணிட்டேன், பட் ஸ்டில் நான் உங்களுக்காக புதுசாக போட்டு காமிக்கிறேன். ஸோ நியூ கொடுங்க, நியூ கொடுத்து ஒரு நேம் கொடுங்க. ஸோ நான் வந்து my Kolibri அப்படின்னு போடுவேன். Because ஏற்கனவே கொலிப்ரின்னு ஒன்று வச்சுருக்கேன். இதில் வந்து ISO இமேஜ்லாம் செலக்ட் பண்ண வேண்டாம். இதில் டைப்பில் வந்து அதர்ஸ் கொடுத்துக்கோங்க. எப்போயுமே நான் ஆட்டோமேட்டிக்காக டைப் பண்ணால் லினக்ஸ் வரும், பட் இது நம்ம அதர்ஸ்ங்கிறனால அதர்ஸ் கொடுத்து வேர்ஷன்லாம் அதர்ஸ் கொடுத்துக்கோங்க. ஓகே, அப்படியே இருக்கட்டும். இதில் ஹார்ட்வேர் போயிட்டு ஹார்ட்வேர் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நமக்கு 8 MB RAM இருந்தால் போதும். ஸோ நான் ஜஸ்ட் ஒரு 64 MB கொடுத்துக்குவேன், அவசியம் இல்லை, சும்மா தான். அப்படியே டிஃபால்ட்டாக எவ்வளோ சின்னதாக இருக்கோ அப்படியே இருக்கட்டும். ஜிபி ஓகே, 2 GB space கொடுத்துக்குவேன். Hard disk அப்படியே இருக்கட்டும். ஃபினிஷ் அப்படின்னு நான் கொடுத்துக்குவேன். ஓகேங்களா? இப்போ எனக்கு my Kolibri வந்துருச்சு. நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். எனக்கு நான் எதுவும் ISO image select பண்ணல, ஸோ அதனால் எனக்கு எரர் காட்டும். நம்ம அதில் போயிட்டு ISO image வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஓகே, அதே மாதிரி இன்னொரு OS இருக்குது, டைனி கோர். நான் தான் இங்கே போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அது டைனி கோருங்கிற OS. அது வந்து லினக்ஸ் பேஸ் பண்ணது. அதை பற்றி நான் அடுத்த வீடியோவில் போடுவேன். அதில் நான் இன்ஸ்டால் பண்ணியிருக்கிறது வந்து ஜஸ்ட் அந்த கமாண்ட் லைன் மட்டும் இன்ஸ்டால் பண்ணிக்க, அடுத்த வீடியோவில் போடுவேன். சரிங்களா? ஓகே ஓகே, எரர் காட்டுது. இப்போ நம்ம வந்து ISO image select பண்ணிக்கலாம். அது போயிட்டு அதில் வச்சுருக்கேன் கொலிப்ரி இந்த இருக்குது. ஓகே, நான் ஓப்பன் கொடுத்துக்கிறேன். இப்போ நான் வந்து மவுண்ட் அண்ட் ரீட்ரை கொடுத்துட்டேன்னா எனக்கு அது டேரெக்டாகவே புட் ஆகிடும். ஒரு 5 செகண்டில் ஆட்டோமேட்டிக்காக உள்ளே போயிடும். எந்த இன்ஸ்டாலேஷன் தேவையில்ல, டேரெக்டாக உள்ளே போயிடும் நமக்கு அது. ஓகே, அவ்வளோதாங்க, ஓப்பன் ஆகிடுச்சு. இதுதான் நம்மளுடைய அந்த OS. இதனுடைய இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். ஸோ கீழே பார்த்தீங்கன்னா மெனு இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் உள்ள கேப்சர் கொடுத்துக்கோங்க, உள்ளே வந்துக்கிறதுக்கு மெனு இருக்குது. மெனுவில் பார்த்தீங்கன்னா welcome, game centre, documentation, search, run, shutdown இருக்குது. இங்கே இது ஃபுல்லாக கேம்ஸ்லாம் இருக்குது. இங்கே பாருங்களேன், டைனோ, ஃப்ளாப்பி பேர்டு, நிறைய கேம்ஸ் இருக்குது. ஸோ இந்த டெட்ரிஸ் நம்ம அந்த சின்ன பழைய ஃபோனில் விளையாடுவோம், அதெல்லாம் இருக்குது பாருங்கள். ஸோ அந்த கேம்ஸ்லாம் இருக்குது இதில், நம்ம விளாண்டுக்கலாம் வேணும்னா. ஓகே, நான் இப்போ க்ளோஸ் பண்ணிக்கிறேன். அண்ட் then snake game இருக்குது, ப்ளே. ஓகே, ஆமாம், ஸ்னேக் கேம் நம்ம சும்மா நான் ஆரோ அதுதான் டவுன் ஆரோ அப் ஆரோ தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒர்க் ஆகுது, அந்த 4 ஏரோஸும் ஒர்க் ஆகுது. அதை யூஸ் பண்ணி கேம் விளாடணும் போல இருக்குது. அண்ட் then net சர்ஃப்னு அவங்களுக்கு ப்ரௌசரே கொடுத்துருக்காங்க. அண்ட் then calculator ஒன்று கொடுத்துருக்காங்க. டிஃபால்ட்டாக வர ஆப்ஸ் இதெல்லாமே. அப்புறம் ஆப்ஸ்னு ஒன்று இருக்குது. அதுக்குள்ளே போனீங்கன்னா என்னென்ன ஆப்ஸ் இவங்க அடிஷ்னல் சாஃப்ட்வேர்ஸ் வச்சுருக்காங்கன்னு இருக்குது. இங்கே பாருங்களேன், 3D ஹார்ட்னு ஒன்று இருக்குங்க. ஹார்ட் ஒன்று 3Dயாக காட்டுது. ஜூம் அவுட் பண்ணிக்கலாம், ஜூம் இன் பண்ணலாம், ஸ்பீடு ஓகே, ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணலாம், அந்த சுற்றுற ஸ்பீடை, ரொட்டவை ஓகே, நிறைய இருக்குங்க இதில் கொடுத்துருக்காங்க. அண்ட் then beat, இது இந்த மியூசிக்லாம் யூஸ் பண்ணுவாங்க, அது கொடுத்து அந்த சாஃப்ட்வேர் ஒன்று கொடுத்துருக்காங்க.
ஓகே, இது எல்லாமே ஒரு 94 MB வந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ இது ஹார்ட்வேர், இது ஹார்ட் டிஸ்க்கான வெர்ஷன் நம்ம எடுத்துருக்கோம். அது GUI எல்லாம் சேர்ந்து 94 MB வருது. 97 சம்திங் வந்துச்சு. அதுவும் ஸ்டில் அது ஒரு லைட் வெயிட் தாங்க, ரொம்ப லைட்டாக தான் இருக்குது. அண்ட் டைனோ கேம் இருக்குது. இது நம்ம கூகுள் குரோமில் இருக்கும்ல அந்த கேமுங்க. ஸ்பேஸ் பார் கிளிக் தொட்டால் நமக்கு ஒர்க் ஆகுது. ஸோ அது நீங்கள் விளாடலாம். அதே எக்ஸாக்டாக கூகுள் குரோமில் ஆஃப்லைன் போனால் வரும்ல, அதுதான். வேறு என்ன இருக்குது? ஷெல் இருக்குங்க. இவங்கள்ட்ட கமாண்ட் ப்ராம்ப்ட் இருக்குது, யூனிக்ஸ் மாதிரி இவங்களும் ஒன்று வச்சுருக்காங்க. ஹெல்ப் ஃபார் ஹெல்ப். ஓகே, ஹெல்ப்புங்கிற கமாண்டை போட்டோம்னா 31 கமாண்ட்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அபவுட்னு ஒன்று இருக்குது. ஓகே, அபவுட் கொடுத்து பார்ப்போம். அபவுட்டும் போட்டோம்னா செல் எத்தனாவது வெர்ஷன்னு காட்டுது. அதே மாதிரிங்க பாருங்களேன், லினக்ஸில் இருக்க மாதிரியே வந்து PWD, இப்போ நம்ம இருக்கிற current working print working directory எந்த டேரக்டரியில் இருக்குமோ அதை பிரிண்ட் பண்ணுது, எல்லாமே பண்ணுதுங்க. நம்ம அதில் இருக்க எல்லா கமாண்ட்ஸும் இதில் மோஸ்ட்லி யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். நான் அந்த ஹூ ஆமைங்கிறத கொடுத்து பார்க்குறேன். ஏன்னா நம்ம எந்த ஒரு யூசர் இன்ஸ்டலேஷனும் கொடுக்கல, அதுவும் உள்ள வந்துருச்சு. Okay, not found, who am I not found தான் வருது. ஓகே, நான் கிளியர் பண்ணிக்கிறேன். கிளியர். ஓகே, வேறு என்ன ஹெல்ப்? இந்த 31 கமாண்ட் தான் ஒர்க் ஆகும் போல இருக்குது. ஓகே, நிறையா இருக்குது. இந்த சேஞ்ச் டைரக்டரி, காப்பி, அதெல்லாமே இதுலேயுமே இருக்குது. ஷட் டவுன் இருக்குது. ஷட் டவுன் கொடுத்தா ஷட் டவுன் ஆகிடும் போல இருக்குது. ஓகே, கொடுத்து பார்ப்போம். ஷட் டவுன், அவ்வளோதாங்க, ஷட் டவுன் ஆகிடுச்சு அது. ஓகே, ஸோ இவ்வளோ தாங்க. ரொம்ப ஒரு சின்ன ஒரு OS. நீங்கள் ஏதாவது புது OS ஒன்று ட்ரை பண்ணி பார்க்கணும், ட்ரை பண்ணி பார்க்கலாம். அந்த கொலிபிரின்னு ஒன்று இருக்குது, ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த காணொலியில் இந்த டைனி கோர்னு ஒன்று இருக்குது. அது ஒரு லினக்ஸ் OS, Linux base பண்ண ஒரு OS. ஓகேங்களா, கிட்டத்தட்ட அது 16 MB தான் அதோடைய சைஸ் நினைக்கிறேன். கமாண்ட் லைன் மட்டும் இருந்தது அப்படின்னா அதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், அது என்ன அப்படின்னு தேடி பார்க்கலாம். ஓகேங்களா, ஸோ அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.